வணக்கம். 2025 முழு ஆண்டு பொதுத் தேர்வுக்கு 12ஆம் வகுப்பு மாணவர்கள் கண்டிப்பாக படிக்க வேண்டிய மிக மிக முக்கியமான வினாக்களை மட்டும் இந்த பதிவில் இயல் வாரியாக பார்க்கலாம். அதற்கு முன்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி, முதல்ல ஒன்றாவது இயல் 2 மதிப்பெண். நடை அழகியல் குறித்து தொல்காப்பியம் கூறும் கருத்து யாது? கவிஞர் சிற்பி எவற்றை வியந்து பாட தமிழின் துணை வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். அடுத்து இந்த விடியல் வனப்பு அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி இருக்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி அப்படின்னு சொல்றதை விடவும் எளிமையான கேள்வி, அதனால ஒரு முறை பார்த்துக்கோங்க. அடுத்து 4 மதிப்பெண். சங்க இலக்கியத்தில் ஒளிக்கோலம் ஒரு குறிப்பிடத்தகுந்த பண்பாகும், விளக்குக. செம்பருதி மலைமேட்டில் தலையைச் சாய்ப்பான் செந்நிறத்து பூக்காடாம் வானமெல்லாம். இத்தொடர் வெளிப்படுத்தும் காட்சி நயத்தை விளக்குக. அடுத்து ஏங்கொள் நீர் ஞாலத்து இருளகற்றும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. இந்த கேள்வி முக்கியமான கேள்விதான், ஆனால் அதுக்காக எல்லா கேள்வியும் நம்ம படிக்க முடியாது. நன்றாக படிக்கக்கூடிய மாணவர்கள் மட்டும் ஒரு முறை பார்த்து வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்து அணி, பொருள் வேற்றுமை அணியை சான்றுடன் விளக்குக அப்படின்னு கேட்பாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அணி. அடுத்து 6 மதிப்பெண். கவிதையின் நடையை கட்டமைக்கும் அழகியல் கூறுகளை எடுத்துக்காட்டி விளக்குக. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி, 6 மதிப்பெண் கேள்வி. அடுத்து தமிழின் சீரிழமை திறம் வியந்து கவிஞர் சிற்பி கூறுவனவற்றை தொகுத்து எழுதுக. பாரதியின் கடிதம் வாயிலாக நீங்கள் அறிந்து கொண்ட சமூகப்பற்று, மொழிப்பற்று ஆகியவற்றை விளக்குக. அடுத்து இரண்டாவது இயல் பார்க்கலாம். நகரம் பட்டை தீட்டிய வெள்ளை வைரமாகிறது, விளக்குக. 2 மதிப்பெண் கேள்வி. அடுத்து இனநிறை பிரித்து புணர்ச்சி விதி தருக. இந்த புணர்ச்சி விதி, இலக்கண குறிப்பு, பகுபதர் இலக்கணம் இதெல்லாம் புத்தகத்துக்கு பின்னாடி கொடுக்கப்பட்டுள்ள அனைத்தையும் பார்க்கணும். இது தனியாக நாம் ஒரு பதிவில் பார்க்கலாம். அடுத்து 4 மதிப்பெண். வாடை காலத்தில் கோவலர்கள் எவ்வாறு பாதுகாப்பை தேடினர்?
பேரிடர் மேலாண்மை ஆணையம் விளக்கம் தருக. அடுத்து மழை வெள்ள பாதிப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் யாவை? 6 மதிப்பெண் கேள்வி. இந்த இயல்ல சொல்லும்படியாக எந்த கேள்வியும் இல்லை. அடுத்து மூன்றாவது இயல் புக்கில் தன்மனை சிறுகுறிப்பு வரைக. அடுத்து நிலையாமை குறித்து சபரி கூறும் கருத்து யாது? எதிர்பாராத நிகழ்வுகளை ஜலாலுதீன் ரூமி எவ்வாறு உருவகப்படுத்துகிறார்? அடுத்து 4 மதிப்பெண். பண்டைய விரிந்த குடும்பத்தின் தொடர்ச்சியே இன்றைய கூட்டு குடும்பம் விளக்குக. அடுத்து வருபவர் எவராயினும் நன்றி செலுத்துக, இடஞ்சுட்டி பொருள் விளக்கம் தருக. தந்தையும் தாயும் பணிக்கு செல்லக்கூடிய இன்றைய சூழலில் நீங்கள் ஒரு குடும்ப உறுப்பினர் என்ற முறையில் குடும்பத்திற்கு ஆற்றக்கூடிய கடமைகள் யாவை? சொந்தமாக எழுத வேண்டிய கேள்வி இது. அடுத்து குகனோடு ஐவராகி வீடனோடு எழுவரான நிகழ்வு குறித்து எழுதுக. ஜடாயுவை தந்தையாக ஏற்றுக்கொண்டு ராமன் ஆற்றிய கடமைகள் யாவை? அடுத்து 6 மதிப்பெண். பண்பின் படிமமாய் படைக்கப்பட்ட ராமன் பிற உயிரினங்களிடத்து கொண்டுள்ள உறவு முறைகளை நும் பாடப்பகுதி வழி விளக்குக. அடுத்து உரிமை தாகம் கதையில் சகோதரர்கள் இருவரும் இணையாமல் இருந்திருந்தால் கதையை தொடர்ந்து எழுதி முடிக்க. இது சொந்தமாக எழுத வேண்டிய கேள்வி. சகோதரர்கள் 2 பேரும் இணையாமல் இருந்திருந்தாங்கன்னா என்ன ஆயிருக்கும் கதையில அப்படிங்கிறத நாம சொந்தமாக கற்பனையாக எழுதணும், நம்முடைய சொந்த முயற்சியில். படிக்க வேண்டியதில்லை. அடுத்து திருக்குறள் பகுதியை பார்க்கலாம். 2 மதிப்பெண். மறக்கக்கூடியதும் மறக்கக்கூடாததும் குறித்து குறள் கூறும் கருத்து யாது? சினத்தை ஏன் காத்தல் வேண்டும்? செல்வம் இருப்பதற்கான வழியாக வள்ளுவர் கூறும் கருத்து யாது? அடுத்து 4 மதிப்பெண். எவற்றையெல்லாம் விட நன்றி உயர்ந்தது? குறள் வழி விளக்குக. சினத்தால் வரும் கேட்டினை எழுதுக. அடுத்து 6 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம்.
செய் நன்றி அறிதலே அறம். வாயுறை வாழ்த்து துணை கொண்டு நிறுவுக. சினத்தை காத்தல் வாழ்வை மேம்படுத்தும் முப்பால் வழி விளக்குக. இதுல அணி இருக்குது, ஒரு 2 அணி, அதாவது நிரல் நிறை அணியும் ஏகதேச உருவக அணி. ரொம்ப ரொம்ப முக்கியமான அணி தான், பார்த்துக்கொள்ளணும். அடுத்து நான்காவது இயல் பார்க்கலாம். எத்திசையிலும் சோறு தட்டாமல் கிட்டும் யாருக்கு? வசனம் கவிதை வேறுபடுத்துக. அடுத்து அக்கால கல்வி முறையில் மனன பயிற்சிக்கு உதவிய நூல்களை எழுதுக. இந்த 3 கேள்வியும் 2 மதிப்பெண் கேள்வி. அடுத்து 4 மதிப்பெண் கேள்வி. மணலில் எழுதியது முதல் தற்காலம் வரை எழுத்து முறையில் ஏற்பட்டுள்ள மாற்றங்களை விளக்குக. நீங்கள் ஆசிரியரானால் மாணவர்களை எவ்வாறு அன்பால் வழி நடத்துவீர்கள்? இது சொந்தமாக எழுத வேண்டிய கேள்வி, படிக்க தேவையில்லை. நீங்கள் எதிர்காலத்தில் ஒரு ஆசிரியராக இருந்தால் எப்படிலாம் மாணவர்களை அன்பால் கட்டுப்படுத்துவீங்க அப்படிங்கிறத எழுதணும். அடுத்து 6 மதிப்பெண். 6 மதிப்பெண்ணை பொறுத்த மட்டும் பண்டைக்கால கல்வி முறையில் ஆசிரியர் மாணவரிடையே நடைபெற்ற கற்றல் கற்பித்தல் நிகழ்வுகளை விளக்கி எழுதுக. அடுத்து சாலை விபத்தில்லாத தமிழகத்தை உருவாக்குவோம் என்ற கனவு நனவாக நாம் செய்ய வேண்டியவை யாவை? படிக்க வேண்டியதில்லை, ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி, சொந்தமாக எழுத வேண்டிய கேள்விதான். கவிதை எழுத அறிய வேண்டுவனவாக சுரதா கூறுவனவற்றை தொகுத்து எழுதுக. அடுத்து ஐந்தாவது இயல் 2 மதிப்பெண். களிவிழா ஒளிவிழா விளக்கம் தருக. கீழ்த்திசை சுவடி நூலகம் குறித்து எழுதுக. அடுத்து பெருங்கடல் வேட்டத்து சிறுகுடி பரதவர் இத்தொடரில் அமைந்த முரண் நயத்தை எடுத்தெழுதுக. இது ரொம்ப எளிமையான கேள்வி, அதனால தான் சொல்லியிருக்கிறேன். அடுத்து 4 மதிப்பெண். சென்னையின் பண்பாட்டு அடையாளங்களாக இன்றும் நிலை பெற்றிருப்பவற்றை எடுத்து எழுதுக.
அடுத்து ராமலிங்க அடிகள் எத்தகைய உறவு வேண்டும் என கந்தவேலிடம் வேண்டுகிறார்? பங்குனி உத்திர திருவிழா நடைபெற்ற பாங்கினை ஞானசம்பந்தர் எவ்வாறு பதிவு செய்கிறார்? அடுத்து ஒவ்வொரு, அதாவது 6 மதிப்பெண் வினாக்கள். ஒவ்வொரு நகரத்திற்கும் வரலாறும் வடிவழகும் உண்டு. நீங்கள் கண்டு வந்த அல்லது வாழ்ந்த நகரத்தின் வரலாற்றினை எடுத்தெழுதுக. அடுத்து கிராமங்கள் தங்கள் முகவரியை இழந்து வருகின்றன, உங்கள் கருத்தை பதிவு செய்க. இந்த 2 கேள்வியுமே சொந்தமாக எழுத வேண்டிய கேள்விதான், எதுவுமே படிக்க தேவையில்லை இந்த 2 கேள்வியுமே. சரி, அடுத்து ஆறாவது இயல். எண் வகை மெய்ப்பாடுகள் யாவை? ஒருமுக எழினி, பொறுமுக எழினி விளக்கம் தருக. அடுத்து பின்னணி இசை படத்தின் காட்சி அமைப்புக்கு உயிரூட்டும், சான்று தருக. 4 மதிப்பெண் பார்க்கலாம். நாட்டிய அரங்கின் அமைப்பு குறித்து இளங்கோவடிகள் எடுத்துரைக்கும் பாங்கினை நும் பாடப்பகுதி வழி எழுதுக. திரைப்படத்தின் காட்சியின் ஆற்றல்களை எடுத்துக்காட்டுகளுடன் எழுதுக. அடுத்து 6 மதிப்பெண் கேள்வி. இதில் பெருசாக ஒன்றும் முக்கியமான கேள்விகள் எதுவும் இல்லை. அடுத்து திருக்குறள் பகுதியை பார்க்கலாம். 2 மதிப்பெண். நஞ்சுண்பவர் என்று வள்ளுவர் யாரை இடித்துரைக்கிறார்? உருவு கண்டு எல்லாமே வேண்டும், உருள் பெரும் தேர்க்கு அச்சாணி அன்னார் உடைத்து. இக்குறட்பாவின் உவமையை பொருளுடன் பொருத்துக. அடுத்து அஞ்சக்கூடியன அஞ்சத்தகாதன குறித்து குறள் கூறுவன யாவை? 4 மதிப்பெண் பார்க்கலாம். அதாவது சூதும் கள்ளும் கேடு தரும் குறள் வழி விளக்குக. வாளையும் பாம்பையும் எவ்வகை பகைக்கு வள்ளுவர் சான்றாக காட்டுகிறார்? அறிவின் மேன்மைகளாக குறள் கூறுவன யாவை? இதில் அணிகள் இருக்கின்றன. அதாவது உவமை அணி ரொம்ப ரொம்ப முக்கியமான அணி, சொற்பொருள் பின்வருநிலை அணி, அடுத்து தொழில் உவமை அணி. இந்த 3 அணியும் ரொம்ப ரொம்ப முக்கியம். எடுத்துக்காட்டு அணியும் இருக்குது, எடுத்துக்காட்டு உவமை அணியும். அது முடிஞ்சா படிச்சுக்கிடுங்க. அடுத்து 6 மதிப்பெண் வினாக்கள். அறிவுடைமை ஒருவரை வாழ்வில் உயர்த்தும், முப்பால் வழி விளக்குக. இந்த கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி, படிச்சுக்கிடணும். அடுத்து திருக்குறள் ஒரு வாழ்வியல் இலக்கியம் என்பதை நிறுவுக. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றதை விடவும் சொந்தமாக எழுத வேண்டிய கேள்வி. வாழ்வியல் கருத்துகள் ஒரு 5-6 கருத்துக்களை எழுதி அதற்கு தொடர்புடைய 5-6 குறட்பாக்கள் எழுதுனா போதுமானது. அடுத்து ஏழாவது இயல் பார்க்கலாம். அறிவுடை வேந்தனின் நெறி குறித்து பிசிராந்தையார் கூறும் கருத்து யாது? அடுத்து பருவத்தை பயிர் செய் நேர மேலாண்மையோடு பொருத்தி எழுதுக. செவி அறிவுருவு துறையை விளக்குக. 4 மதிப்பெண் வினாக்கள். வேளாண் மேலாண்மைக்கு நீவீர் பரிந்துரைப்பனவற்றை தொகுத்து எழுதுக. அதிசய மலரின் செடி எவ்வாறு முளைத்ததாக தமிழ்நதி குறிப்பிடுகிறார்? யானை புக்க புலம் போல தானும் உண்ணான் உலகமும் கெடுமே உவமையை பொருளுடன் பொருத்தி எழுதுக. அடுத்து 6 மதிப்பெண். நிர்வாக மேலாண்மைக்கு வே இறையன்பு கூறும் கருத்துக்களை தொகுத்து எழுதுக. சங்ககால வரலாற்றை அறிந்து கொள்ள புகழூர் கல்வெட்டு எவ்வாறு துணை புரிகிறது? விளக்குக. அடுத்து எட்டாவது இயல் பார்க்கலாம். தமிழர் வளர்த்த அழகு கலைகள் குறிப்பு எழுதுக. இறைமகனாரின் இன்னல்களைக் கண்டு பொதுமக்கள் எவ்வாறு புலம்பினர்? 4 மதிப்பெண். கடையெழு வள்ளல்களையும் அவர்கள் செய்த செயல்களையும் பட்டியலிடுக. ஈசன் மகன் நின்றனர் ஓர் ஏழையென ஓர் மீன் இடஞ்சுட்டி பொருள் விளக்கம் தருக. அடுத்து 6 மதிப்பெண் பார்க்கலாம். கோடைமழை கதை வாயிலாக வெளிப்படுத்தப்படும் மனிதநேய பண்புகளை விளக்குக. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கதை. சரி, அடுத்து நீங்கள் படிக்க வேண்டியது எல்லா இயலில் இருக்கக்கூடிய ஒரு மதிப்பெண் வினாக்கள். அடுத்து மொழிபெயர்ச்சி. ஒவ்வொரு இயலுக்கு பின்னாடியும் மொழிபெயர்ச்சி இருக்குது, அதை நன்றாக பார்த்துக்கணும். ஒரு மதிப்பெண் உள்ளேருந்தும் கேட்பாங்க. உள்ளேருந்து கேட்குறது வந்து பெரும்பாலும் நூல்வெளி பகுதியிலேருந்து தான் கேட்பாங்க. நூல்வெளி பகுதியை ஒரு முறைக்கு இருமுறை வாசித்து விடணும். அடுத்து நயம் பாராட்டுக. இது ரொம்ப ரொம்ப எளிமையானது, பார்த்துக் கொள்ளுங்கள். பழமொழியை வாழ்க்கை நிகழ்வில் பொருத்தி எழுதுக. இது நம்முடைய சேனலில் அண்மையில் தான் பதிவு வெளியிடப்பட்டது. அதனுடைய லிங்க் கொடுக்குறேன், பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்து சில நேரத்தில் அலகிடுதல் கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்து வைத்து கொண்டால் நல்லது. வேறு ஏதாவது ஐயம் ஏற்பட்டால் கருத்திடுங்கள். நன்றி.